வணக்கம், நான் உங்க Suseela agri clinic லேருந்து பேசுறேன். இப்போ இந்த நிலக்கடலை சாகுபடியில பல விவசாயிகளோட ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது கழுத்தழுகல், தண்டழுகல் மற்றும் வாடல் நோய். இதுதான் ஒரு பிரச்சனையா இருந்துகிட்டு இருக்கு. நம்ம விவசாயிங்க நிலக்கடலையை விதைச்சி அது முளைக்கிறதுக்கு முன்னாடியே அழுகி இறந்துருது. இதுல சில செடிங்க முளைச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த நோய் பரவி அழுகி இறந்துருது. அதுல கருப்பு நிற பூஞ்சான வித்துக்கள் அதிகமா இருக்கிறதால பயிர்களோட எண்ணிக்கை குறைஞ்சு மகசூல்ல இழப்பு ஏற்படுது. இந்த நோய்கள் வந்து பெரும்பாலும் விதைகள் மூலமா தான் பரவுது. இப்படி விதை மூலயமா பரவுற இந்த நோயை கட்டுப்படுத்த பிசிடி நானூத்தி பத்துங்கிற மருந்தை விதை நேர்த்தி செஞ்சு விதைச்சா ஆரம்ப நிலையிலேயே இந்த நோயை நம்ம கட்டுப்படுத்திடலாம். இந்த மருந்தை நம்ம பயன்படுத்தி விதை நேர்த்தி செய்யறது மூலமா ஒரு சிலவங்களுக்கு இந்த வண்டி மூலியமா வந்துட்டு பயிரை போடும்போது தோல் உரியுது, பட்டை உரியுது அப்படின்ற பிரச்சனை இருந்துகிட்டு இருந்தது. அந்த மாதிரி பிரச்சனை இந்த மருந்தை பயன்படுத்தும் போது ஏற்படுறது இல்லை. இது இல்லாம இதுல வேர்ப்புழு மற்றும் சாரூஞ்சி பூச்சியோட பாதிப்பு ஆரம்ப நிலையிலேயே கட்டுப்படுத்தப்படுறது ஒரு கூடுதல் சிறப்பம்சமா இருந்துகிட்டு இருக்கு. மேலும் நிலக்கடலையில விதை நேர்த்தி பண்றது மற்றும் நிலக்கடலை பற்றிய அனைத்து விதமான தகவல்களும் அடுத்தடுத்த பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.